போஸ்டரில் ஹீரோயினையும் கஸ்தூரி மேடத்தையும் காணோம், என்ன காரணம்?
இன்னைக்கு இது நிறைய போஸ்டர் டிசைன்ஸ் பண்ணோம் சார். ஸோ இதில் இன்னைக்கு
15ஆம் தேதி வர சொல்லிடுறேன் சார்.
15th வந்துடும் சார் கஸ்தூரி மேடம் போஸ்டர்.
நீங்க வரீங்களா சார் ஷோக்கு?
அவர் பிக்சர் அவருக்கு
Director and Santhanam sir, இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் நெல்சன் சாரையும் கலாச்சிட்டாரு. அப்படியே காக்கா காக்கா அந்த இதையும் சீனையும் எடுத்திருக்கீங்க. ஸோ இது ரெண்டுமே ஒத்துக்கிட்டாங்களா? அதே போல் இந்த படம் முடிஞ்ச உடனே சந்தானம் சார் இந்த படத்துக்கு ரிவ்யூ பண்ணுவாரா?
கண்டிப்பாக அவரே படத்தில் ரிவ்யூ தானே. இது யாரையும் கலாச்சி பண்ணல, இது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளே அவர் கிங்ஸ்லியாகவே இருக்கார். ஸோ அதை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் அவர் டைரக்டர் நெல்சன் தான். ஸோ அதனால தான் அதை மாதிரி ஒரு டைலாக் பண்ணோம்.
இல்லை, அதுலேயே சொல்லியிருப்பாரு, டேய் நீ நெல்சன் படத்தை ப்ராடக்டரா, நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா, நீ ஏன்டா மாத்துற அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு. அதனால தான் கேட்டேன். நெல்சன் எதுவும் இது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலையா?
இல்லை, இப்போ என்னன்னா ஒரு ஒரு டேரக்டருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இவர் படம்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல், அந்த சட்டையர் அண்ட் ஸ்பூஃப் இருக்கும். சில சில படத்தோடைய ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பார். அப்புறம் சில பேரோட கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவார். ஆனால் அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் எல்லாரும் தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரிகிறது மட்டும்தான் பண்ணுவோம். இல்லைன்னா அது பண்ணுறது கிடையாது.
சார்.
இப்போது நாங்கள் ஜாலியாக பேசிப்போம், ஆனால் இவர்கிட்ட பேசினா அது செட் ஆகாதுன்னா அதை நாங்கள் அவங்கள தொட மாட்டோம்.
சார், இப்போ நீங்கள் பார்க்கிங் காசு கோவிந்தா, டிக்கெட் காசு கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளியே வரும்போதே பார்க்கிங் காசு வேஸ்ட்டு, பாப்கார்ன் காசு வேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. எந்த படத்தை இதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல. ஆடியன்ஸு மக்கள் டெய்லி என்ன பேசுகிறாங்க, டே டு டே அவங்க என்ன கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம படத்தில் வைக்கிறோம். எப்பவுமே படம் அதுதானே, என்ன நடக்குதோ அதை நம்ம எடுத்து அதை சினிமாவாக காட்டும்போது நல்ல ரீச் கிடைக்கும்.
ஆர்யா ப்ரொடியூசர் நல்ல சம்பளம் கரெக்டாக கொடுத்துட்டாரா?
ஆர்யா கிட்ட கேட்குறீங்களா?
சந்தானம் சாருக்கு சம்பளம் கேட்டது கொடுத்துட்டாரா?
நான் கேட்டதை விட அதிகமாகவே கொடுத்துட்டாரு. அதாவது வந்துட்டு என்ன சொல்கிறது, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, not only இந்த படத்தோடைய சம்பளம்ன்றது இல்லாமல் என்னுடைய என்ன உனக்கு தேவை, எங்கேயும் போய் டக்குன்னு ஒரு அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கை நீட்டாத, எங்கேயும் வாங்காத, நீ வந்து 1 இயர் ஃப்ரீயாக வேலை செய்யினாங்க. அதான் நான் சொன்னேன், வீட்டை விட இடிச்சாங்க, புது வீடே இப்போ கட்டியிருக்கேன். எல்லாம் காரணம் ஆர்யா பவன் தான்.
சார் இந்த படத்தில் ஆனால் சந்தானம், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார் தான் ஒரு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வைப்பார், கொய்யாக்கா கச்சா மூஞ்சி, அனில் மூஞ்சி, அந்த மாதிரிலாம். ஸோ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு இப்போ இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா கெளுத்தி, கெண்டை, குறவை மீன் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க. ஸோ இது எப்படி உங்களுக்கு மாட்டுதா ஜிலேபி மூஞ்சிலாம் வந்து?
இல்லையே, நான் இதில் யாருக்கும் பேர் வைக்கலையே.
இல்லை, பாட்டு எழுதும் போது அந்த கெளுத்தி என்ன பண்ணுதுன்னு
அது அவருடைய பேரே கெளுத்தி தான், ஒரிஜினல் பேரே கெளுத்தி தான்.
ஒரிஜினல் நேமே கெளுத்தி தான். ஏன்னா கெளுத்தின்னு மீன் இருக்கு.
இல்லை, நாங்கள் வைக்கல, அவன் ஒரிஜினல் பேரே அதுதான்.
சார், சூர்யா ஜோதிகா பாட்டு எடுக்கும்போது கௌதம் மேனன் வந்து என்ன சொன்னார்?
உங்களுக்கு
ஏன்னா அவர் படத்தையே ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. அதுவும் நீங்க தான் சொல்லணும். கிண்டல் பண்ணி நீங்க ரொம்ப எடுத்துக்க மாதிரி எடுத்துருக்கு. அது யாஷிகா ஆனந்த் கூட ஸ்லோ மோஷன்ல ஓட விட்டு அவர் ஒத்துக்கிட்டாரா எப்படி?
இல்லைண்ணா, இப்போ அதான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ட்ரெய்லர் இந்த டீசர்லாம் என்னென்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்கள் துண்டாக கட் பண்ணி வைப்போம். அவர் முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது. அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, இது என்னவா இருக்கும், இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அந்த ஒரு வைரலுக்காக தான் அதை பண்ணுறோம். பட் படமாக நீங்கள் பார்த்துட்டாங்க அது ரொம்ப கிளியர் பிக்சரில் கரெக்டாக வரும்.
ஆயிரம் தான் சொல்லுங்க, அந்த பாட்டை பார்க்கும்போது சூர்யா ஜோதிகா கோவம் வராதா? சூர்யா ரசிகர்களுக்கு கோவம் வராதா? நீங்க எவ்வளவு கிண்டல் பண்ணிருக்கீங்க?
இல்லை, இது கிண்டலாகவே வராதுண்ணே. இப்போ என்னன்னா அவரு அந்த படத்தோட இயக்குனர், அவரு அதை பண்றாரு, அது ஏன் பண்றாரு, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை சொல்லும்போது கண்டிப்பா தப்பா இருக்காது. நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க. அது கரெக்டா அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே. திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதாக வச்சோன்னா தப்பா இருக்கும்.
அண்ணா.